உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நம்மை நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதே போல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது நீங்கள் அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருமாய் வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கின்றது என்பதை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக கிரகங்கள் அவ்வப்போது சுழற்சியிலே இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் பலன்கள் மாறி மாறிதான் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதற்கு நீங்கள் வார வாரம் நாம் ராசி பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அதை கண்டிப்பாக நீங்கள் பின்பற்றி வந்தால் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது பிறந்த நாளிலே ஒரு ஜாதக கட்டம் அமைப்ப அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஜாதக கட்டத்தின் அடிப்படையிலே லக்கினம் எங்கே எந்த வீட்டிலே அமர்ந்திருக்கின்றது, லக்னாதிபதி எப்படி அமர்ந்திருக்கின்றார், அதே போல உங்கள் லக்கினத்திற்கு நாலாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, ஐந்தாம் வீடு, இப்படி நல்ல சுப வீடுகள் எல்லாம் எப்படி நல்ல கிரகங்களோடு சூழ்ந்திருக்கின்றது என்பதை பொறுத்துதான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கும். அதனால் அதன் அடிப்படையிலே நாம் இப்பொழுது உங்களுக்கு பலன்கள் கூற இருக்கின்றோம்.
பொதுவாக இந்த ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே லக்னம் அமையப்பெற்ற நிலையிலே, மகரத்திலே லக்னம் அமையப்பெற்ற நிலையிலே இப்பொழுது நமக்கு இந்த புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. ஒன்பதாம் இடம் என்பது மிகுந்த ஒரு பாக்கியமான ஒரு ஸ்தானம் என்பதால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய விஷயமாகத்தான் இப்பொழுது தென்படுகின்றது. அதனால் நிச்சயமாக இந்த ரிஷப ராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு மனதிலே உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும், பெரிய மனிதனுடைய ஆதரவு ஏற்படும். அதே போல நினைத்த காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்து முடித்து வெற்றி பெறுவதற்கான ஒரு உற்சாகமான மனநிலையிலே எப்பொழுதுமே நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் எந்த இடத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு ஒரு முக்கியமான மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எந்த ஒரு கல்வி நீங்கள் பயில வேண்டும் என்றாலும் சரி, மாணவர்கள், அதே போல் எந்த துறையிலே நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்ற படித்து முடித்த இளைஞர்கள், இப்படி அனைவருக்குமே ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பான ஒரு ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாக விளங்கப் போகிறது. அதே போல் திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். அது வயது முதிர்ந்தவர்களாக, வயது கடந்தவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் திருமணத்திற்கு பெற்றோர்கள் முயற்சிகள் எடுத்து தடங்களாக இருந்தாலும் அனைத்து தடங்களும் விலகி இப்பொழுது நீங்கள் அனைவருக்குமே திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலைகள் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் கொடுத்திருக்கின்றது. காரணம், உங்கள் ராசியிலே குரு பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தை, ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு நான்கு குடையவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு சொத்து மற்றும் வாகனங்களை வாங்கி தந்து உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய சூரியன் உச்சபலம் அடைந்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றார். அதனால் உங்களுக்கு நிறைய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. புதிய வீடுகள் கட்டுவதற்கு சிலர் கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை, லோன் வாங்கி கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடுகள் கட்டுவீர்கள். மகிழ்ச்சியாக அந்த புதிய வீட்டிற்குள்ளே நீங்கள் சென்று குடிபெறுவதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கின்றது. வீடு வாங்க முடியாவிட்டாலும் நீ இடம் வீடு கட்டுவதற்கான இடம் வாங்குவதற்காக கூட நீங்கள் முயற்சிகள் எடுத்து நீ கண்டிப்பாக வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஆண்டிலே, தமிழ் புத்தாண்டிலே அடுத்த வருடம் பிறப்பதற்குள்ளாக சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நாம் வீடு வாங்க வேண்டும் அல்லது வீடு கட்ட இடமாவது வாங்க வேண்டும் என்ற ஒரு உறுதியான மனநிலையில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட பலர் இருக்கின்றார்கள் என்பதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீர்கள். அதே போல உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு குடையவன் செவ்வாய் நீசபலம் அடைந்த நிலையிலே இப்பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அதனால் அதே போல அந்த செவ்வாய் நீசபலம் அடைந்த செவ்வாய் மகர வீடை பார்க்கின்றார். மகர வீட்டிற்கு அதிபதி சனி பகவானையும் பார்க்கின்றார். மகர வீடு என்பது உங்களுக்கு லக்னத்திற்கு உங்களுக்கு ஒன்பதாம் வீடு.
சனி பகவான் அமர்ந்த வீடு கும்பம் என்பது உங்களுக்கு தொழிற்சானம் என்ற அமைப்பை பெற்ற வீடு. ஆனால் தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய பேர் இடமாறுதலுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக அரசு துறை சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கின்றது. நீங்களே போக வேண்டாம் என்று இருந்தாலும் கூட உங்களை வலுக்கட்டாயமாக வெளியூர்களுக்கு பணிமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு வாய்க்கும். அதனால் போகின்ற இடங்களிலே கண்டிப்பாக சிறப்பும் செல்வாக்கும் இருக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்தி செல்வதற்கு தடை இல்லை. அதே போல லாபஸ்தானத்திலே சுக்கிரன் உச்சபலம் அடைந்திருக்கின்றார், ராகுவும் அங்கு அமர்ந்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஆண்டிலே நீங்கள் நிறைய சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ராகு லாபஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது என்பது எதிர்பாராத பல விஷயங்கள் மூலியமாக, எதிர்பாராத நண்பர்கள் மூலியமாக, அதாவது உங்களுக்கு அறிமுகமே இல்லை அறிமுகமே இல்லாதவர்கள் மூலியமாக பல உதவிகள் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த வாரத்தில், இந்த தமிழ் புத்தாண்டிலே நீங்கள் பெறுகின்றீர்கள். அனைத்து கிரகங்களுமே இந்த தமிழ் புத்தாண்டு ராசியிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது அதிக வலிமை பெற்ற கிரகமாக சனி பகவான் விளங்குகின்றது. அது ஒரு பாவ கிரகம், பாக பாவ வீட்டிலேயே அமர்ந்து அந்த பலனை தருகின்றார். சுப கிரகம் என்பது குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து உங்களை நல்வழியிலே இந்த ஆண்டு முழுவதும் கொண்டு செல்வதற்கான ஒரு முனைப்போடு இருந்து கொண்டிருக்கின்றார். சனி பகவான் தொழில் ரீதியாக பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்த்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே தொழிலுக்காக கடனை வாங்கி அதிலே செலவுகளை இழுத்து விடுவதற்கான வாய்ப்பை தந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே அந்த தொழில் மூலியமாக நீங்கள் நிறைய சாதிப்பதற்கான வாய்ப்பையும் அவரே கொடுக்கிறார். அதனால் நீங்கள் கடன் வாங்குவதிலே பிரச்சனை இல்லை, தொழிலை விரிவுபடுத்துவதிலே பிரச்சனை இல்லை. ஆனால் செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். ஏன்னா எவ்வளவு நீங்கள் தொழில் மூலியமாக சம்பாதித்தாலும் அந்த பணம் அனைத்தும் கொஞ்சம் செலவை தரும் என்பதால், வீண் விரயமாக காலியாகிவிடும் என்பதால் நீங்கள் அதை செலவினங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நீங்கள் இந்த வருடம் முழுவதும் சம்பாதிக்கின்ற பணம் பாதுகாக்கப்படும் என்பதை கூறுகின்றேன். கொஞ்சம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் யாருக்காவது கொடுத்துவிட்டு நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிவிடும். அதனால் கவனம் தேவை. அதே போல் இந்த ரிஷப ராசிக்கு ஏழாம் வீடு என்பது செவ்வாயினுடைய வீடு, களத்திரஸ்தானம். அதே போல் நண்பர்களுக்குரிய இடம், உங்களுக்கு பெருமை மிக்க ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இடம் ஏழாம் இடம். அந்த இடம் ஏழா ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பதால் உங்களை இல்லற வாழ்க்கையிலே சில சோதனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக இந்த ரிஷபராசியை சேர்ந்த திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களது கணவன் அல்லது மனைவியிடத்திலே நீங்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். நீச பலம் அடைந்த செவ்வாய்க்கு எட்டாம் இடத்திலே சனி ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார். அதனால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு உடல் அளவிலே சில பாதிப்புகளையும் அது கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இது வந்து நிரந்தரம் அல்ல. செவ்வாயும் வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் பயிற்சியாகி அடுத்த கட்டத்திற்கு வரும்போது அது அவை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இருப்பினும் நாம் இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்த நேரத்திலே ஒரு ஜாதகம் அமைத்திருக்கின்றோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டின் பலன்கள் கண்டிப்பாக இருக்கும் என்பதால் கிரகங்கள் எவ்வளவு எவ்வளவு சுழற்சியின் மூலியமாக சுழன்று வந்து உங்களுக்கு நல்ல பலன்களையும் சில தொந்தரவுகளையும் கொடுத்தாலும் கூட இந்த பலனையும் நீங்கள் அதனோடு சேர்த்து கவனத்தில் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக நம் வார ராசி பலன்கள் சொல்லும்போது உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதை நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்த புத்தாண்டு வருகின்ற வரையிலே உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஏதேனும் ஒரு மனக்கசப்புகள் வராமல் பார்த்து கொள்வது மிகுந்த கவனம் தேவை என்பதை இப்பொழுது நான் முழுமையாக சொல்லிக் கொள்கின்றேன். நண்பர்களிடத்திலும் சரி, நண்பர்களுக்காக நீங்கள் ஏதாவது முனைப்போடு சென்று ஒரு வட்டிக்கு வாங்கி கொடுப்பதோ அல்லது அவர்கள் வாங்குகிற வட்டிக்கு நீங்கள் கையெழுத்து போடுவதோ நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் அவர்கள் கட்ட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அவர்களுக்குரிய கிரகமான செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டார். குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்து குரு உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். அவர்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களுக்கும் நீங்கள் பொறுப்பாகி விடுவீர்கள். நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் சரி. அதனால் நீங்கள் நல்லவற்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், கெட்டவற்றிற்கு நீங்கள் துணை போக வேண்டாம். நண்பர்களிடத்திலே மிகுந்த கவனத்தோடும் உங்கள் இல்லற துணையிடத்திலே கவனம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடும் இருந்தால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் கல்வியிலே மிகுந்த சாதிக்கக்கூடிய சூழ்நிலையிலே நீங்கள் இருக்க வேண்டும். ஏன்னா கல்வியிலே சிறிது கவனம் குறைவு ஏற்படும் சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. நான்கு கூடியவன் சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே உச்சபலம் அடைந்திருக்கின்றார். அதனால் சில நேரங்களிலே உங்களுக்கு மறதிகள் ஏற்படலாம். அதே போல படிப்பிலே கவனம் செலுத்தாமல் வேறு விஷயங்களிலே கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கொஞ்சம் கவனமாக இருந்தால் படிப்பு என்பது ரிஷபராசி சேர்ந்தவர்களுக்கு ஒரு மன உற்சாகத்தை தரக்கூடியதாக மாறிவிடும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.